எல்லாம் ஒரு நாளைக்கே
நல்லா கேட்டு தம்பி போடும்பா.
ஒரு நாளைக்கே ரூ. 250 பெட்ரோல் அடிப்போம்.
இங்க இதை ஆரம்பிச்சாங்கன்னா போயிடுறாங்க. அது ஃபர்ஸ்ட் போடுவோம். எங்களுக்கு கம்முன்னு இருக்கிறவங்களே ஆசையை தூண்டி விட்டுறானுங்க. மேல இருந்து கீழே இடியாப்பான்னு அப்புறம் இவனை பார்த்தா அடுத்த வீதியில தான் பிடிக்க முடியும். அப்படியே நல்லா சண்டை போட்டுட்டு இருக்கிறோம் சார். இது கொஞ்சம் நல்லா யூடியூப்ல போட்டு இவனை விற்கிறதுக்கெல்லாம் பண்ணுங்க சார்.
இப்போ
இடியாப்பம் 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 இடியாப்பம்.
வணக்கண்ணா, உங்கள் பேருங்க?
ஆ முத்து.
அந்த ஒரு மியூசிக்கு இந்த சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடியாப்பம் விற்கிறவங்களும் ஒரே மாதிரி வச்சுருக்கீங்களா எப்படி?
இல்லை, இது நம்ம காரமடையில் மட்டும் நம்ம மட்டும் தனியாக வச்சுருக்கோம்.
ஓ, உங்கள் பேருங்கண்ணா?
ராஜா, முத்துராஜா.
எத்தனை வருஷமாக இந்த இடியாப்பம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 6 வருஷமாக பண்ணுறோம்.
6 வருஷமாக இடியாப்பம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த இடியாப்பம் வந்து எப்படி தயாரிக்கிறீங்க?
அது மாவு தானே.
என்ன மாவு?
அரிசி மாவு.
அரிசி மாவு. இடியாப்பம் செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் கால அவகாசம் எடுத்துக்குவீங்க?
3 மணி நேரம் ஆகும்.
ஆ, 3 மணி.
மாவு பெனஞ்சு போட்டு எல்லாம் எடுத்து வேக வச்சு எடுக்க 3 மணி நேரம்.
ஆ ஆ, எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க இதுக்கு?
இதுக்கு ஒரு 4 பேர் 5 பேர்.
ஆ, 5 பேர் வேலை செய்கிறீங்க. ஓகே. இப்போ எங்கெங்கே நீங்கள் விற்பனை செஞ்சுட்டு வரீங்க?
காரமடையில் 2 பேர், டீச்சர்ஸ் காலனியில் 2, மேட்டுப்பாளையத்தில் 7 பேர்.
ஆ. ஆ. ஆ, இந்த இடியாப்பத்துக்கு என்ன தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும்? அதுக்கு என்ன சைடிஷ் வந்து நீங்களே கொடுப்பீங்களா இல்லை?
இல்லை, நாங்கள் வந்து ஆர்டினரியாக தான் கொடுப்போம்.
ஆ.
தேங்காய் பால் நல்லா இருக்கும்.
தேங்காய் பால், சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, அதை விட்டால் சாம்பார், சட்னி, அதை விட்டால் உதுத்து போட்டு சந்தகம் மாதிரி தாளித்து சாப்பிட்லாம்.
ஆ. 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 ஆ.
முட்டை உடச்சி ஊற்றி நீட்டாக சாப்பிட்லாம்.
ஆ.
முட்டை குழம்பு, முட்டை கிரேவி, எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம்.
ஆ.
ரசத்தை தவிர எல்லா குழம்புக்குமே தொட்டு சாப்பிட்லாம்.
தொட்டு சாப்பிடலாம். என்ன ரேட்டுக்கு நான் கொடுத்துட்ருக்கீங்க?
5 பீஸ் 20 ரூபா.
5 பீஸ் 20 ரூபா. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா வயிறு ஃபுல்லாயிரும். ஒரு 5 பீஸ் சாப்பிட்டேன்.
ஆ, குழந்தைங்களுக்கு என்ன 10 ரூபாய்க்கு வாங்கினாலே போதும்.
ஆ ஆ, 10 ரூபாய்க்கு வாங்கினாலே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம்.
ஆ,
சரி, இந்த வியாபாரத்தில் உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் வருமானம் நிற்கிதுங்க?
வருமானம் என்னங்க, எல்லாம் போக சம்பளம் கிடைக்கும்.
ஆ,
700 ரூபா சம்பளம் கிடைக்கும்.
அவ்வளோதான். நீங்கள் தான் வந்து உங்களுடைய தொழிலில் தான் அந்த இடியாப்பங்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதை நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்துட்டு தான்.
உங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சா?
ஆ,
ஏன் இவ்வளோ வேகமாக போகிறீங்க? கொஞ்சம் மெதுவாக தான் போகலாம்ல.
அது எப்படின்னா நம்ம நின்று போனோம்னா டைம் ஆகுது, ஓவர் டைம்.
ஆ ஆ
அதனால குறிப்பிட்ட இடம் தெரியும், இவங்க வாங்குவாங்க அப்படின்றது அந்த இடம் தெரியும்.
ஆ ஆ.
அதனால அந்த இடத்துக்கிட்ட போயிடுறோம்.
இல்லை, திரும்பி வந்து பார்க்கறதுக்குள்ளே ஓடிடுறீங்க. எப்படிங்க இந்த மக்கள்லாம் உங்ககிட்ட இந்த காமெடியை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே அது காமெடியாக இருக்கும்.
ஆ.
ஓகே, சரிண்ணா, ஓகே, thanks.